கார்ப்பரேட்டுகளுக்கு கைக்கூலியாக வேலை செய்யும் ஒரு அதானி வந்து என்டிடிவி இந்த மாதிரி ஊடகங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். அம்பானி வந்து நியூஸ் எயிட்டீன் இந்த மாதிரி ஊடகங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். பாக்கி இருக்கின்ற சில செல்வந்தர்கள் வந்து பாக்கி மீடியாஸை வச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்ப முழுக்க முழுக்க ஒரு ஒரு கார்ப்பரேட் கைக்கூலி இந்த பக்கம், இந்த பக்கம் வந்து அரசியல் நபர்களுக்கு தலால், இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ ஒண்ணுமே இவர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ற ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி கூட கிடையாது என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு பக்கம். அப்போ பத்திரிகையாளர்களுக்கு ஒன்றும் தெரியாத ஒரு தருணம் இது. இது வந்து இந்தியாவில இந்தியா சரித்திரத்திலே இருந்து கிடையாது. அப்போ ஒரு நியூஸை வந்து இல்லை என்றால் ஒரு ஒரு செய்தி நடக்க போகிற ஒரு விஷயத்தை வந்து பிரேக் பண்ணிட்டு அதனுடைய ரியாக்ஷனை பார்த்து அதன் பிறகு வந்து அதை வந்து அதற்கு சரி இது வந்து சரியான நடவடிக்கையாக இருக்காது என்று ஒரு அரசியல்வாதி தெரிந்து கொள்வதற்கான ஒரு ஒரு இடம் கூட இன்னைக்கு கிடையாது. அப்போ இந்த மாதிரி தான் அந்த திடால் புடான்னு இப்போ இவருடைய முர்முடைய செலெக்ஷன், பிரசிடெண்டாக யார் வருவார்கள் என்று பலரும் யோசித்துக் கொண்டிருந்த தருணத்தில் வந்து திடீர்னு மூணு அவர் பிக்சர்லேயே கிடையாது, அந்த இந்த ரேஸ்லேயே கிடையாது. அப்போ அப்படித்தான் modi ஆனாலும் சரி இல்லை amit shah ஆனாலும் சரி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.